Welcome to our channel. இது வந்து ஜூனி, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் ஜூனியை பற்றி. இவன் உட்காந்துருக்கான் பாருங்கள் ஆஷ் கலரில் அந்த செடி பக்கத்தில், அவன் தான் வந்து ஜூடோ. இவங்க எப்போவுமே சரி, நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன், நீங்கள் அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. இப்போ ஒரு குட்டி வந்து நீங்கள் ரெண்டாக பேராக வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நான் என்ன பண்ண தப்புனா, ஃபஸ்ட்டு ஜூனியை வாங்கிட்டேன். இதோ இங்கே இருக்கிறா பாருங்கள், இவளை வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இவளுக்கு வந்து ஒரு துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு அடல்ட் கேட்டை இவளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அடல்ட் கேட்டே வாங்கிட்டேன். ஆனால் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் குட்டிலேருந்து வாங்கியிருந்தா கூட ஏதோ பழகிருக்கும். அடல்ட் வாங்குனதுனால இதுங்க ரெண்டுத்துக்குள்ளுமே சண்டை. நான் விடுவேன் ஒன்றா அப்படியே அடிச்சின்னு ஒன்று ஒன்று பூரிக்கும், அப்படியே ரத்தம் வர அளவுக்கு அடிச்சுக்கோங்க. அதை பார்த்துட்டு நான் பயந்துட்டேன், ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஒரு மாதம் ரெண்டு மாதம்னா பரவாயில்ல, ஒரு வருஷம் ஆச்சு இதுங்க ரெண்டும் ஒன்றா இது ஆகிறதுக்கு. அப்புறமா தான் யோசித்தேன், ஓ இதுங்க வந்து சண்டை போட்டு பழகிட்டா ஓரளவுக்கு இது ஆகும்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன், எப்படின்னா சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னு. ஒரே ஒரு நாள் தான் சண்டை போட்டுச்சுங்க. மறுநாள் பார்த்தா ரெண்டும் ஃப்ரெண்ட்லி ஆயிடுச்சுங்க. இதுக்கு நான் பண்ண மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாதீங்க. வாங்குறதா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு ரெண்டுமே வந்து கிட்டன் வாங்குறீங்கன்னா ரெண்டும் பேராக வாங்கிக்கோங்க, அதான் பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ ஒன்று வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று நீங்கள் வாங்குறீங்கன்னா உங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாகும், அதுங்களுக்கும் பழகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகும். இப்போ ரெண்டு பேரும் அவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. அவங்க விளையாடுற வீடியோ, அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, சேட்டைங்க, அதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். எங்கள் ஜூனிக்காகவும் ஜூடோக்காகவும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் அவங்களுக்கு லைக் பண்ணுறதுனால அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.